அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற தி அக்காளி படத்தோட விமர்சனம். தி அக்காளி என்ன இது, இங்கிலீஷ் படமா அப்படின்னு நீங்கள் கேட்குறது பார்க்குறது புரியுது. ஆனால் வந்து அக்காளின்னா அதுவும் தமிழ் படம் தான், அது ஒரு தமிழ் சொல் தான் அப்படின்னு இருக்காங்க. அப்புறம் எதுக்கு தி அப்படின்னா இந்த டைட்டிலில் இருக்கிற குழப்பம் மாதிரியே கதையும், இந்த கதையை என்ன கதை அப்படின்னு ஒருத்தர் கோர்வையாக சொல்லிட்டா அவருக்கு ஆயிரங்கள்ல இல்லை லட்சங்களில் பரிசு தொகையை அறிவிக்கலாம் அந்த படக்குழுவினர். அப்படி ஒரு கதைங்க. நானும் பல வருஷமாக படம் பார்த்து ரிவ்யூ பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் இப்படி புரிஞ்சும் புரியாத ஒரு கதை இந்த படத்தோட கதை தான். அதாவது இந்த படத்தில் வந்து நிறைய டேலண்டடான ஆர்டிஸ்ட்டுங்க இருக்காங்க. நாசர், ஷேம் சித்தா, வினோத் கிஷன், அர்ஜாய், ஜெயக்குமார், தலைவாசல் விஜய், வினோதினி, யாமினி, தரணி ரெட்டி, இளவரசன், நிறைய பேர் இதில் நிறைய நடிகர்கள், பெரிய பெரிய நடிகர்கள், நாசர் தொடங்கி இந்த ஜெயக்குமார், வினோத் கிஷன்லாம். ஆனால் இந்த அர்ஜன் கூட அவ்வளோ பிரமாதமான ஒரு அர்ஜாய், அந்த நடிகர் கூட பிரமாதமான ஒரு வில்லன் நடிகர். ஆனால் ஆயிரம் இருந்தும் வசதிகள் இருந்தும் இந்த படத்தோட இயக்குனர் பார்த்திங்கன்னா ஒரு கதையை எடுத்திருக்கிறாரு. அது என்ன கதைன்னு புரிஞ்சு தான் எடுத்தாரா என்னன்னு தெரியல. முகமது ஆசிப் ஹமீத் அவர் தான் இந்த படத்தோட இயக்குனரோட பேர். அவர் தான் இந்த படத்தோட இயக்குனர். அவர் வந்து இந்த மாந்திரிகம், தந்திரிகம், பில்லி சூனியம், அந்த சாத்தான், இந்த விஷயங்களை கையில் எடுக்கிற பேர் வழின்னு சொல்லி நம்மளை வந்து படாவதியாக படுத்தி எடுத்துட்டாருங்க. படாவதியாக சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி படுத்தி எடுத்துட்டார். பாருங்கள், எனக்கே எவ்வளோ டங் ஸ்லிப் ஆகுது பாருங்கள். அப்படி ஒரு படங்க. என்ன சொல்ல வர, ஆனால் இந்த படம் கதையில் தான் என்ன கதைன்னு புரியலையே ஒழிய டெக்னிக்கலாக மிக ஹைலி லுக்கில் இருக்குதுங்க. நம்ம இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் பார்த்துராத டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் அத்தனையும் இந்த படத்தில் இருக்குது. ஆனால் அதுவும் கூட ஆயிரம் இருந்தும் வசதிகள் இருந்தும் ஏன் ஏன் அப்படி வீண் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படிங்கிற லெவலில் இருக்குது. சாத்தான்கள் பெரிய கூட்டத்தை முகமூடி திருடர்கள் மாதிரி அனுப்பி ஒரு குறிப்பிட்ட தேதியில், குறிப்பிட்ட நாளில், குறிப்பிட்ட டயத்தில் பிறக்கிற வயதுக்கு வராத பெண் பிள்ளையை தீர்த்து கட்டி அவங்களோட வலிமையை கூட்டிக்கிற ஒரு கதை அப்படின்னு கிளைமாக்ஸ் கிட்ட கதை விடுறாங்க. அது வரைக்கும் என்ன கதைன்னே புரியாமல் நம்ம படம் பார்த்துட்டு இருந்தோம். என்ன கதைன்னே புரியாமல் இந்த படத்தோட இயக்குனரும் எடுத்துருப்பார் போட்டிருக்கு. அவ்வளோ உண்மையாக இருக்குது. உண்மையாக இந்த படத்தை தயாரித்த பிபிஎஸ் ப்ரொடக்ஷன் பி உக்கேஸ்வரன், உண்மையாக உங்களுக்கு பெரிய மனசுங்க. பயங்கர பொருட்செலவில் இப்படி ஒரு படத்தை எடுத்திருக்கீங்க, தி அக்காளி. ஆனால் இதோட கதையை நீங்களாவது கேட்டிங்களாங்கிறது எனக்கு வந்து கேட்க தோணுது. அந்த லெவலில் இருக்குது. இந்த படத்தில் நிறைய பேர் ஒளிப்பதிவு, இசைன்னு அந்த விஷயங்கள்லாம் சிறப்பாக இருக்குது. ஆனால் படத்தொகுப்பும் இயக்கமும் என்ன சொல்ல வர்றாங்கங்கிறது இறுதி வரைக்கும் புரியல. இறுதியில் நீங்கள் கூட சாத்தானோட குழந்தையா இருக்கலான்ட்டு நம்மளை பார்த்து சொல்கிறப்ப அடி ஆத்தி அப்படின்னு தேட்டரை விட்டு மிரண்டு ஓடி வர்றோம். அப்போ தான் தி அக்காளி காளி அப்படின்ற லெவலில் நம்மளை வெளியேற்றி அனுப்புது. இதுக்கு மேலே என்னத்தங்க சொல்கிறது? அக்காளி இயக்குனர் டெக்னிக்கலாக வெற்றி பெற்றிருக்கிறாரு, கதையில் கோட்டை விட்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அக்காளி மீண்டும் ஒரு அந்த வார்த்தையை சொல்லணுமா? தக்காளி விடுங்கய்யா. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.